Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
மாமன்னர் மருதுபாண்டியர்களின் குரு பூஜையை ஒட்டி காளையார் கோயிலில் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பால்குடம் மற்றும் முளைப்பாரி எடுத்து நினைவிடத்தை நோக்கி ஊர்வலமாக சென்றனர். கூடுதல் தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் சுப்பிரமணி. சுப்பிரமணி, தற்பொழுது மருது சகோதரர்களுடைய குரு பூஜையொட்டி காளையார் கோவிலில் இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்ன?
வணக்கம். அதாவது Sivagangai மாவட்டம் காளையார் கோவிலில் வெள்ளையர்களை எதிர்த்து போரிட்டு வீரமரணம் அடைந்த மாமன்னர் மருதுபாண்டியர்களின் இருநூத்தி இருபது இருபத்தி நான்காவது குருபூஜை விழாவானது அவர்கள் நினைவிடம் அமைந்துள்ள இடத்தில் இன்று நடைபெற்றுகிறது. இதற்காக காவல்துறை சார்பில் வந்து டிஜிபி தலைமையில், டிஜிபி மற்றும் எஸ்பி, மாவட்ட எஸ்பி தலைமையில் சுமார் இரண்டாயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேலும் இந்த இந்த விழாவிற்காக தமிழகம் முழுவதும் இருந்து முக்கிய சமுதாய தலைவர்கள் வரக்கூடிய சூழ்நிலையில் இந்த விழாவில் முக்கியமாக குறிப்பாக அதாவது அரசியல் கட்சி தலைவர்களான ஓ பன்னீர்செல்வம் மற்றும் இது நடிகர் கருணாஸ், டிடிவி தினகரன் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி பிரமுகர்களும் இங்கு வந்து அஞ்சலி செலுத்த உள்ளனர். இதற்காக பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. வரக்கூடிய வழித்தடங்கள் முழுவதுமாக சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டு வாகன சோதனையானது முழுவதுமாக நடைபெற்று வருகிறது. மேலும் வந்து இந்த விழாவிற்காக வரக்கூடிய வர வரக்கூடியவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வழித்தடம் மட்டுமே அனுமதிக்கப்பட்டுள்ளது. அந்த வழித்தடத்தில் மட்டுமே வந்து செல்லக்கூடிய வர வேண்டும் என காவல்துறை சார்பில் வந்து அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. மேலும் வந்து இந்த குருபூஜை விழாவானது இன்று காலை எட்டு முப்பது மணிக்கு அதாவது உள்ளூர் மக்கள் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து பால்குடம் எடுத்து முளைப்பாரி சுமந்து வந்தும் வந்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தியதுடன் கோவைபுரி ஆதி கோவை காமாட்சிபுரி ஆதீனத்தின் சிறப்பு யாக கால பூஜையுடன் இந்த குருபூஜை விழாவானது தற்சமயம் துவங்கி நடைபெற்று வருகிறது. முதல் கட்டமாக அதிமுக சார்பில் இது Sivagangai சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்நாதன் வந்து அவர்களது நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து வந்து தொடர்ச்சியாக ஏராளமான சமுதாய தலைவர்கள் வந்து அஞ்சலி செலுத்த உள்ளனர்.
நன்றி சுப்பிரமணி, கால தகவல்களை வழங்கியமைக்கு.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.